Chennai wall tax சாலையில் அமைந்திருக்கும் மீனாம்பாள் சிவராஜ் நகர் எனப்படும் MS நகர் பகுதியில் குடிசை அமைத்து வாழ்ந்து வந்த மக்களுக்கு 1970களில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்பட்டன. அரை நூற்றாண்டுகள் கடந்து பழுதடைந்து காணப்பட்ட குடியிருப்புகளை அகற்றிவிட்டு புதிய குடியிருப்புகளை கட்டும் பணி கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கியது. 18 மாதங்களில் புதிய குடியிருப்புகள் கட்டப்பட்டு பயனாளிகள் வசம் ஒப்படைக்கப்படும் என வழங்கப்பட்ட வாக்குறுதி தற்போது வரை நிறைவேற்றப்படாமலேயே இருக்கிறது.
முன்னாள் முதலமைச்சர் வந்து என்ன செய்தார், 1974ஆம் ஆண்டு அவர் என்ன செய்தார்னா எங்களுக்கு வந்து குடிசையை மாட்டி வாரியமாக கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடு என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கட்டுமானம் வந்து என்னதான் 45 ஆண்டுகளான பிற்பாடுல இது பழுதடைந்தபடினாலே கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் என்ன செய்தாங்கன்னா 2019 7ஆம் மாதம் என்ன செய்தாங்கன்னா இந்த கட்டுமானத்தை இடித்து புதிய கட்டுமானத்துக்கான பணிகள் ஆனது துவங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு வந்து என்ன சொன்னால் 5ஆம் மாதம் 7ஆம் தேதி என்ன செய்ததுன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சி வந்து ஆட்சி ஏற்றது. அதுக்கு உட்பட 2022, 23, 24, 25 இந்த 5 ஆண்டுகள், அதாவது ஏறக்குறைய 6 ஆண்டுகளாகவே என்ன 7 ஆண்டுகளாகவே எங்களுக்கு என்ன செய்யணும் இந்த குடியிருப்புகள் ஒதுக்கப்படவில்லை.
2019ஆம் ஆண்டு வேகமாக தொடங்கிய கட்டுமான பணி கொரோனா பரவல் காரணமாக அடுத்த 2 ஆண்டுகளுக்கு தடைபட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அப்பணிகள் மீண்டும் வேகமெடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆமை வேகத்திலேயே நடைபெற்றதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். குடியிருப்புகள் கட்டி முடித்து தங்களிடம் வழங்கப்படும் என்ற நம்பிக்கையில் அருகிலேயே வாடகை வீடு எடுத்து தங்கிய மக்கள் இப்போது வரை அதே வாடகை வீட்டில்தான் வசிக்கின்றனர்.
மீன் பேட் ரிக்ஷா ஓட்டுறேன். என்னால் வாடகை கொடுக்க முடியல. வாரத்தில் ஒரு நாள் தான் சம்பளமே வருது. அதை நான் வாடகை கொடுக்குறதா இல்லை பேர பிள்ளைங்களை பாருதா என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாருதா முடியல. ஒரு மாதம் வாடகை தரிச்சு 16 நாள் அதை நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனால் ஹவுஸ் ஓனர் தொல்லை தர முடியாது சொல்லிட்டு நான் ரோட்டில் படுத்துனுக்கிறேன். 7 வருஷமாக ஆயிடுச்சு. எங்களுக்கு வீடு தரேன் வீடு தரேன் வீடு தரேன் வீடு தரேன் சொல்லி ஏமாற்றி தான் தரோம் தோ தரேன் தோ தரேன் அழுகுற பிள்ளைக்கு வாழைப்பழம் காட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த நேற்று தான் வந்தார் எம்எல்ஏ வந்தார், 10 நாளில் டைம் கொடுத்துக்கிறாரு. அவர் பேச எங்களால் நம்ப முடியல. ஒரு மாதம் சொன்னார். அடுத்தது அவங்க ஒரு மாதம் தரலன்னா எங்கள் கஷ்டத்துக்கு நான் வீடு பூந்து தான் சார் போவேன் நான்.
176 குடியிருப்புகள் இருந்த நிலையில் தற்போது வெளிப்பகுதியில் குடிசை அமைத்து வாழ்ந்து வந்த மக்கள் உட்பட 308 பேருக்கு வீடுகள் ஒதுக்குவதற்கான டோக்கனும் வழங்கப்பட்டிருக்கிறது. கட்டி முடிக்கப்பட்டதாக கருதப்படும் வீடுகளை தங்கள் வசம் ஒப்படையுங்கள் என ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் புது புது காரணங்களை சொல்லி அலைக்கழிப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் எல்லாருக்கும் இங்கே வீடு உண்டு, மேலே இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, கீழே இருக்கிறவங்க உண்டு அப்படின்னு சொல்லி எங்களை காலி பண்ண சொன்னாங்க. அவங்களுக்கு மட்டும் 8,000 ரூபாய் கொடுத்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு 8,000 ரூபாய் கூட வேண்டாம், எங்களுக்கு இங்கேயே வீடு ஒதுக்கி கொடுத்தா போதும், எங்களோட ப்ரூஃப் ஆதாரம் எல்லாமே இங்கே தான் இருக்குன்னா கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னாங்க. கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 74 வீடு இங்கே ஃபோட்டோ எடுத்துகிட்டு 24 வீடு கொஞ்சம் மிஸ்டேக்கில் இருக்குன்னா 50 பேருக்கு மட்டும் அலர்ட் பேப்பர் உடனே 3 மாதத்துலேயே கொடுத்துட்டாங்க. 18 மாதத்தை நம்பி நாங்கள் சந்தோஷமாக அவங்க சொன்ன டேட்டில் சாயங்காலம் மணி 5 மணிக்கு கிளியராக காலி பண்ணின்னு போயிட்டோம். யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணலை. இன்றைக்கி 7 வருஷம் ஆயிடுச்சு.
மாதம் 10,000 எங்களால் கொடுக்க முடியல. வாரியத்தில் போய் கேட்டால் தோன்றாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக எங்கள் வீடை எங்களுக்கு ஒதுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள் சார்.
MS நகருக்கு பின்பாக தொடங்கப்பட்ட யானைக்கவுனி, திருவிகா நகர், முல்லை நகர் ஆகிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் நிலையில் முதலமைச்சர் திறந்து வைக்கும் தேதிக்காக தங்களை காக்க வைப்பதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.
ஒரு சாதாரண ஒரு ஐடியில் வேலை செய்கிறவங்க கூட வந்து இங்கே வந்து வாடகை கொடுக்கணுன்னா கூட கஷ்டம்தான். நாங்கள் தினக்கூலியாக வேலை செய்கிறோம். எங்களால் எப்படி இந்த இது வந்து வெளியே போய் வாடகை கொடுத்து இருக்க முடியும்? எங்களால் முடியல. நாங்கள் அதனால தான் எங்களுடைய போராட்டத்தை மாதத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நாங்கள் செஞ்சு காட்டின்னு இருக்கிறோம். ஆனால் இதை யார் எந்த ஒரு அதிகாரியும் காதில் வாங்கிக்க மாட்றாங்க, அரசியல்வாதியும் வந்து கண்டுகொள்ள மாட்றாங்க. இதை எங்களுக்கு பின்னாடி இடித்த அதாவது எலிஃபென்ட் கேட்டில், அதாவது யானைகோணி, திருவிக்கா நகர், முல்லை நகர், எங்களுக்கு பின்னாடி இடித்த பில்டிங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் இப்போ வீடு கட்டி குடி ஏறிட்டாங்க. எல்லாம் ஒரு வருஷம் ஆகுது குடி ஏறி. ஆனால் நாங்கள் 7 வருஷமாக வந்து தெருவுலேயும் அங்கேயும் இங்கேயும் தான் லோல் பட்டுன்னு கிடக்கிறோம்.
நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் கட்டி முடிக்கப்பட்ட குடியிருப்புகள் திறக்கப்படுவதில் ஏற்படும் தாமதத்தால் மீண்டும் குடிசைகள், கொட்டகைகள் அமைத்து 1970களில் வாழ்ந்த அவல நிலைக்கே நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தள்ளப்பட்டுள்ளன. கட்டி முடிக்கப்பட்ட குடியிருப்புகளை உடனடியாக திறப்பதோடு அதனை உரிய பயனாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பரவலாக எழுந்திருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் சென்னை செய்தியாளர் நாகராஜன்.